அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிரஞ்சீவி, தமிழ்துறை உதவி பேராசிரியர், VO.Chidambaram கல்லூரி, தூத்துக்குடி. தமிழ் மொழியில் சங்க இலக்கியம், காப்பிய இலக்கியம், அற இலக்கியம், இக்கால இலக்கியம், பக்தி இலக்கியம், பகுத்தறிவு இலக்கியம் என பல்வேறு வகையான இலக்கியங்கள் உள்ளன. அதில் நாம் இன்று பார்க்க இருக்கும் பாடப்பகுதி பக்தி இலக்கியமாகும். பக்தி இலக்கியம் என்பது இறை அடியார்கள் இறைவனை பற்றி பாடல்கள் அடங்கிய பாடப்பகுதிதான் பக்தி இலக்கியமாகும். தமிழ் மொழியில் பக்தி இலக்கியத்தில் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் ஆகிய மூன்று மதங்கள் பற்றியும் பாடல்கள் பாடியுள்ளார்கள். இதில் நாம் இன்று பார்க்க இருக்கும் பாடத் தலைப்பு பன்னிரு திருமுறைகள். பன்னிரு திருமுறைகள் என்பது சைவ சமய கடவுளான இந்து மதத்தில் சைவ சமய கடவுளான சிவபெருமானை பற்றி 63 நாயன்மார்கள் பாடல்கள் பாடியுள்ளார்கள். இந்த 63 நாயன்மார்களும் பாடிய பாடல்களின் தொகுப்பிற்கு பெயர்தான் பன்னிரு திருமுறையாகும். பன்னிரு திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பியாவார். இதில் பன்னிரு திருமுறைகளில் 1 முதல் 7ஆம் திருமுறை வரை தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூன்று பேர்கள் பாடிய பாடல்களுக்கு பெயர்தான் தேவாரம் ஆகும். 8ஆம் திருமுறையை மாணிக்கவாசகர் பாடியுள்ளார். 9ஆம் திருமுறையை 9 நாயன்மார்கள் பாடியுள்ளார்கள். 10ஆம் திருமுறையை திருமூலர் பாடியுள்ளார். 11ஆம் திருமுறையை 12 பேர்கள் பாடியுள்ளார்கள். 12ஆம் திருமுறையை சேக்கிழார் பாடியுள்ளார். அடுத்தபடியாக 12 திருமுறைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். 1, 2, 3 ஆகிய முதல் 3 திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர். இவரின் இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. இவருக்கு 3 வயது இருக்கும்போது இவருடைய தந்தை சிவபாத இருதயர் இவரை குளத்திற்கு நீராட அழைத்துச் சென்றார். அப்போது இவரை குளத்தங்கரையில் அமர வைத்துவிட்டு அவர் குளத்தில் நீராடி கொண்டு இருக்கும்போது பசியால் அழுத இவருக்கு அந்த உமையம்மையே நேரில் வந்து ஞானப்பால் ஊட்டியதால் அன்று முதல் இவர் ஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பட்டார். அன்றைய நாள் முதல் இவர் சிவபெருமானின் மீது பாடிய பாடல்கள் ஏராளம். அந்த பாடல்களின் மூலம் இவர் ஆற்றிய அற்புதங்களும் ஏராளமானவை. அதில் திருமறை காட்டு கோவில் கதவினை இறைவன் மீது பதிகம் பாடி தாமே மூடச் செய்தார். திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனின் விடத்தினை நீங்கச் செய்தார். அடுத்தபடியாக கூன்பாண்டியனின் வெப்பு நோயை நீக்கினார். இவையெல்லாம் இவர் ஆற்றிய அற்புதங்களாகும். அடுத்தபடியாக 4, 5, 6ஆம் திருமுறை ஆகிய அடுத்த 3 திருமுறைகளை பாடியவர் திருநாவுக்கரசர். இவரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். இவரை இவரது தமக்கையார் திலகவதியார் வளர்த்தனர். இவர் சமண சமயத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர். சமண சமயத்தில் இவருக்கு தர்மசேனர் என்ற பெயரும் உண்டு. இவர் தீராத வயிற்று வலியினால் அவதிப்பட்ட காலங்களில் இவருடைய தமக்கை திலகவதியார் இவருக்கு திருநீறு பூச வயிற்று வலி குணமானது. அன்று முதல் இவர் சைவ சமயத்துக்கு மாறினார். அன்று முதல் சிவபெருமானின் மீது ஏராளமான பதிகங்களை பாடினார். இவருக்கு தர்மசேனர், அப்பர், வாகீசர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் பெயர் உண்டு. தர்மசேனர் என்பது இவருக்கு சமண சமயத்தில் சமண தலைவராக இருந்தபோது இவருக்கு வைக்கப்பட்ட பெயர்தான் தர்மசேனர். அப்பர் என்ற பெயர் எதனால் இவர் பெற்றார் என்றால், திருஞான சம்பந்தர் இவரை தன் அப்பாவுக்கும் மேலாக அப்பர் என்று அழைத்தார். வாகீசர் அப்படின்னா வாக்குக்கு ஈசர் என்று பொருள். அடுத்தபடியாக தன் பாடல்களில் இவர் தாண்டக பாவினை அமைத்து பாடுவதில் வல்லவராக திகழ்ந்ததால் இவருக்கு தாண்டகவேந்தர் என்னும் பெயர் உண்டு. இவர் எழுதிய நூல்கள் திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் இவையெல்லாம் நான்காம் திருமுறையாக 4, 5, 6ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. இறைவன் மீது பதிகம் பாடி இவர் ஆற்றிய அற்புதங்கள் என்னவென்றால், பாம்பு தீண்டிய அப்பூதியடிகளின் மகனை உயிர் பெறச் செய்தார். அடுத்தபடியாக திருவையாற்றில் மூழ்கி திருக்கைலியை கண்டவர் இவர். அடுத்தபடியாக ஏழாம் திருமுறையை எழுதியவர் சுந்தரர் ஆவார். இவர் திருநாவலூரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் ஆரூரன். இவருக்கு திருநாவலூரார், தம்பிரான் தோழர், வன் தொண்டர், சேரமான் தோழர், ஆளுடை நம்பி என்னும் பெயர்களும் உண்டு. இவர் எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதியே பெரிய புராணத்திற்கு விதையாக அமைகிறது. இவர் இறைவன் மீது பாடல்கள் பாடி ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்தினார். அவை என்னவென்றால், மணிமுத்தாற்றில் 12,000 பொன்னை போட்டு அதனை கமலாலயத்தில் எடுத்தார். இவர் 2 கண் பார்வை இழந்தவர். ஒரு கண்ணை காஞ்சியிலும் மற்றொரு கண்ணை திருவாரூரிலும் பெற்றவர் இவர். இவர் முதலையால் விழுங்கப்பட்ட பாலகனை உயிரோடு மீட்டார். தன் வாழ்நாள் முழுவதும் மனக்கோலத்துடனே வாழ்ந்த நாயன்மார் இவர் ஆவார். அடுத்தபடியாக எட்டாம் திருமுறையை எழுதியவர் மாணிக்க வாசகர் ஆவார். இவர் திருவாத ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் வாத ஊரார். இவர் அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் அமைச்சராக பணியாற்றிய போது தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டம் பெற்றார். இவரிடம் குதிரை வாங்கி வர சொல்லி மன்னன் கொடுத்த பணத்தை குதிரை வாங்க இவர் சென்றபோது திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் சிவபெருமான் இவருக்கு மெஞ்ஞானம் அருளினார். அப்போது தான் கொண்டு சென்ற பணத்தை சிவப்பணிகளுக்கு செலவு செய்தார். இதனை அறிந்த மன்னன் கோபமுற்று இவரை சிறையில் அடைத்தார். இதனை அறிந்த சிவபெருமானே இவருக்காக நரிகளை பரிகளாக்கி, பரிகள் என்றால் குதிரை, நரிகளை பரிகளாக்கி கொண்டு வந்து அந்த மன்னனிடம் ஒப்படைத்துவிட்டு சிவபெருமான் சென்று விட்டார். அன்று இரவோடு இரவாக அந்த பரிகள் எல்லாம் நரிகளாகி மீண்டும் காட்டுக்குள்ளேயே சென்று விட்டன. இதனால் கோபமுற்ற மன்னர் இவரை வைகை ஆற்றில் இது முதுகில் கல்லை கட்டி நிற்க செய்தார். உடனே இதனால் கோபமுற்ற சிவபெருமான் வைகை ஆற்றில் வெள்ளம் வரச் செய்தார். அப்போதுதான் வந்தி கிழவிக்காக பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் பிரம்படிப்பட்டார். இவையெல்லாம் சிவபெருமானின் திருவிளையாடல்களுள் ஒன்று. சிவபெருமான் இவருக்காக நரிகளை பரிகளாக்கினார், பிட்டுக்கு மண் சுமந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பாடிய நூல்கள் திருவாசகம், திருக்கோவையார், திருவெம்பாவை ஆகும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார் என்பது பழமொழி. கிறிஸ்தவ பாதிரியாரான ஜி.யு. போப்க்கு மிகவும் பிடித்த நூல் திருவாசகம். அவர் தன்னுடைய தாய்மொழியான ஆங்கில மொழியில் திருவாசகத்தை மொழிபெயர்த்துள்ளார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவர் திருக்கோவையாரை பாடினார். அடுத்தபடியாக ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையை திருமாளிகை தேவர், சேந்தனார் உட்பட 9 பேர் பாடியுள்ளார்கள். இவர்கள் பாடிய திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு போன்ற நூல்கள்தான் ஒன்பதாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. சேந்தரும் திருமாளிகை தேவரும் இறைவன் மீது பதிகம் பாடி ஓடாத தேரை ஓடச் செய்தனர், வெந்த பயிரை முளைக்கச் செய்தனர். இவையெல்லாம் இவர்கள் ஆற்றிய அற்புதங்களாகும். அடுத்தபடியாக 10ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறையை எழுதியவர் திருமூலர். இவர் சைவ சித்தாந்தத்தின் தந்தையாக கருதப்படுகிறார். ஒரு நாள் வடநாட்டு யோகி ஒரு நாள் சிவத்தலங்களை வழிபட்டுவிட்டு சாத்தனூருக்கு வந்தபோது அங்கே மூலன் என்ற ஆடு மேய்க்கும் சிறுவன் இறந்து கிடந்தான். அவன் மேய்த்து வந்த ஆடு மாடுகள் கண்ணீருடன் இருந்தன. அந்த ஆடு மாடுகளின் வருத்தத்தினை அந்த யோகி உணர்ந்தார். உடனே கூடுவிட்டு கூடுபாயும் தனது சக்தியின் மூலமாக தனது உடலில் இருந்து அந்த மூலன் என்ற சிறுவனின் உடலிற்கு சென்று அந்த ஆடு மாடுகளை அவர் வீட்டில் ஒப்படைத்து விட்டு வந்து திரும்பி பார்த்தபோது அவருடைய உடல் அங்கே இல்லை. ஆகையால் அந்த மூலன் என்ற உடலிலேயே அந்த யோகி 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக குறிப்புகள் உள்ளன. ஆண்டுக்கு ஒரு முறை விழித்து 3000 ஆண்டுகள் 3000 பாடல்களை எழுதினார். அந்த அவர் எழுதிய 3000 பாடல்கள் தான் தமிழ் 3000 என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு திருமந்திர மாலை, தமிழ் 3000 என்ற பெயர்களும் உண்டு. அடுத்தபடியாக 11ஆம் திருமுறை. இதனை திருவால வாயுடையார், காரைக்கால் அம்மையார், நம்பியாண்டார் நம்பி உட்பட 12 பேர்கள் பாடியுள்ளார்கள். இதில் குறிப்பிடத்தக்கவர் காரைக்கால் அம்மையார். இவரின் இயற்பெயர் புனிதவதி. இவருடைய கணவன் பெயர் பரமதத்தன் என்னும் வணிகன். இவரது கணவன் ஒரு நாள் 2 மாங்கனிகளை கொடுத்து அனுப்பினார். அதில் ஒரு மாங்கனியை இவர் இறை அடியாருக்கு படைத்து விடுவார்.
மீண்டும் வந்து தன் கணவன் வந்து உணவு சாப்பிடும்போது மாங்கனியை கேட்டபோது ஒரு மாங்கனியை தனது கணவருக்கு கொடுப்பார். உடனே அதை சாப்பிட்டு விட்டு அடுத்த மாங்கனியை அவர் கேட்கும் போது இவர் இன்னொரு மாங்கனியை இறைவனிடம் வேண்டி பெற்று கொடுப்பார். அதை அவர் சுவைத்து விட்டு, இது மிகவும் சுவையாக இருக்கிறதே, மற்றொன்று கிடைக்குமா, இன்னொன்று கிடைக்குமா என்று கேட்கிறார். உடனே அவர் வந்து இது எப்படி வந்து இவ்வளோ சுவையாக இருக்கு அப்படின்னு தன்னுடைய கணவர் கேட்கும்போது காரைக்கால் அம்மையார் இவங்க சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, இந்த மாங்கனி வந்து நான் இறைவனிடம் வேண்டி பெற்றேன், ஆகையால் தான் இவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று இவர் கூறியதும் அவரது கணவன் அதை நம்பவில்லை. உடனே மீண்டும் இவர் இறைவனை என் கண் முன்னே நீ வேண்டி தருவாயாக என்று கேட்டதும் தன் கணவர் கண் முன்னே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையார் அந்த மாங்கனியை வேண்டி பெறுகிறார். இதை பார்த்த இவரது கணவன் பரமதத்தன் இவரை விட்டு பிரிந்து வேறொரு பெண்ணுடன், அதாவது இவங்க வந்து தெய்வ பிறவி, இந்த பெண்மணியோட நான் வாழ்வது குற்றம் அப்படின்னு சொல்லி இவங்களை விட்டுட்டு அவங்க போய் வேறொரு பெண்ணுடன் வாழ்கிறார்கள். வேறொரு பெண்ணோட வாழும்போது இவங்க காரைக்கால் அம்மையார் என்ன பண்றாங்க அப்படின்னா, என் கணவன் காணாத இந்த உருவம் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சிவபெருமானிடம் வேண்டி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பேய் உருவம் பெறுகிறார்கள். பேய் உருவம் பெற்று இவங்கள் தன்னுடைய தலையாலேயே நடந்து எங்க போறாங்க அப்படின்னா கைலை மலைக்கு தன்னுடைய தலையாலேயே நடந்து கைலை மலைக்கு சென்றார்கள். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார் ஆவார். ஆகையால் தான் இவருக்கு காரைக்கால் அம்மையார் என்று பெயர் பெற்றது. அடுத்தபடியாக 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறையை எழுதியவர் சேக்கிழார் ஆவார். இவரின் இயற்பெயர் அருள்மொழித்தேவர். இவர் உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் பெற்றவர். சேக்கிழார் 63 நாயன்மார்களை பற்றிய விரித்துரைத்த சிறு தொண்டர் புராணம்தான் பெரிய புராணமாக 12ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.